காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம் ஜெயகந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், அன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தை என்ன சொல்ல போகிறீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். அதாவது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்குது. நேற்று ஃபஸ்ட்டு டே கிளாஸு ரொம்ப சூப்பராக போச்சு. அதாவது கற்றுக்கணுங்கிற ஆர்வம் தான் உங்களை வந்து பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுங்கிற மாதிரி தினம் தினம் புது புது விஷயங்களை, நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட மிகப்பெரிய பலமே. நான் நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம் சார். நாங்கள் வந்து இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, மணி ஒர்க் ஷாப் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் நடக்க போகுது. அது சொக்கு சார் தான் நடத்த போகிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆண்டாள் சொக்கலிங்க ஐயா வந்து, டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா வந்து மணி ஒர்க் ஷாப் நடத்துவார். ரெண்டு நாள் கிளாஸுமே மணி ஒர்க் ஷாப் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பணத்தை நீங்கள் தேடி போகாமல் பணத்தை உங்களை தேடி வர்ற மாதிரி விஷயம் வேணால் மணி ஒர்க் ஷாப் போங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாங்கள் வந்து மலேசியாவில் கிளாஸ் எடுக்கலாம் இருக்கோம். அதேமாதிரி இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி மூலம் உலக மக்கள் அனை அனைவருக்குமே வாஸ்து சொல்லித்தரதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணிங்கன்னா கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி அறுபது, plus nine one seven three three nine one two four double two four. அப்புறம் பார்த்தீங்கன்னா தரமான அரிசி, மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மண்ணச்சநல்லூர் அரிசி ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் தயாரிக்கக்கூடிய இடம் மண்ணச்சநல்லூர் தான். மண்ணச்சநல்லூர். அந்த மண்ணச்சநல்லூரில் அரிசி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நம்மள்ட்ட சாப்பாட்டு அரிசி இருக்குது, இட்லி அரிசி இருக்குது, பிரியாணி ஜீரக சம்பா அரிசி இருக்குது, பிரியாணி அரிசி இருக்குது. நேற்று ஒரு மாலில் மார்க்கெட்டில் போய் பார்க்குறேன், எண்பது ரூபா அரிசி போட்டிருக்கான் மெட்ராஸில். ஒரு இதில் நேற்று ஒரு கே இது வாங்க போவேன். உண்மையில அரிசி பார்த்தா ஏதோ மாதிரி இருக்குது. ஆனால் மக்கள் இதை வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம தரமான அரிசிக்கு மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் வெளியே வரல, வெளியே கொண்டு வரல. நிச்சயமாக கொண்டு வருவேன். நல்ல தரமான அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதாவது மனம் சுவை இருக்கும். வாங்கி சாப்பிட்டவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதே சொல்லுவாங்கன்னு நான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு நம்பருக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற என்னுடைய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அரிசி வந்து ரொம்ப தரமாக இருக்கும். அதாவது தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க எங்கேனாலும் நாங்கள் அரிசி அனுப்ப தயாராகிடுறோம் நிச்சயமாக.
அடுத்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உஜ்ஜயினி போக போகிறோம். அதாவது உஜ்ஜயினி மத்திய பிரதேசில் ரெண்டு ஜோதிலிங்கம் ப்ளஸ் மகாராஷ்டிராவில் அஞ்சு ஜோதிலிங்கம் இருக்குது. ஏழு ஜோதிலிங்கம் செப்டம்பர் மாதம் போக போகிறோம். நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அது வந்து தமிழ் சாப்பாடு, நம்ம ஃபுட்டு தான். போகிறது வர்றதும் ஃப்ளைட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போய் லோக்கல் விசிட் வந்து ஏசி வண்டியில், அதுக்கப்புறம் ஏசி ரூமில் தங்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிளைமேட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதாவது புதுமை, அதாவது பசை பசுமையாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். போன தடவை நான் போனப்போ வெறும் வறண்ட மலையாக இருந்துச்சு. இப்போ பருவ காலங்கள் கிழக்கு தொடர்ச்சி மலை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன அப்டேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நேற்று அந்த யாமினிங்கிறவங்க எனக்கு சொல்லிட்டாங்க. அவங்க டோனர் தான், சென்னை டோனரு. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பணம் யார் போட்டாலும் தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் அனுப்பிச்சிடணும். பணம் போடுறது பெருசு இல்லை. பணம் போட்டதுக்கப்புறம் அந்த பணம் போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடணும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் இதை ஜிபேயில் நீங்கள் பாட்டு பணம் போட்டிங்கன்னா வரிசையாக யார் போட்டிருக்காங்கிற விஷயமே தெரியல, நம்பர் இல்லை, கண்டினியூட்டினா கிடச்சிரும். அப்புறம் தெரியாதவங்க போடையில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டால் தான் பேர் சொல்லுவேன் இனிமேல், அவ்வளோதான். அப்படி தான் சொல்ல போகிறேன். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம். உண்மையிலே நம்ம செய்யக்கூடிய தர்மம் இந்த கைக்கு செய்கிறது இந்த கைக்கு தெரியாமல் நம்ம செய்கிறது ஒரு சிறப்பு தான். இருந்தாலும் நம்ம இந்த பணம் கொடுக்கா, பணம் நிறையா இருக்கும், கொடுக்கணுங்கிற எண்ணமே வராதவங்களுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறது. அவங்களுக்கு கொடுக்க வைக்கணுங்கிறது தான் விஷயம். நாளைக்கு பார்த்தா என்னுடைய ராணிப்பேட்டையில் உள்ள தோழி வந்து நாளைக்கு ஸ்ரீரங்கம் ஹோமில், ச ச சமயபுரம் ஹோமில், அதாவது ஸ்ரீரங்கம் சமயபுரம் மொத்தம் நாலு இடத்துல நமக்கு ஹோம் இருக்குது. மன வளர்ச்சி குன்றிய ஹோமுக்கு சாப்பாடு போட போகிறோம். ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன். அதாவது ராணிப்பேட்டையில் உள்ள மகேஸ்வரிக்கு, மகேஸ்வரி ஃபேமிலி, அவங்க அம்மா வந்து மகேஸ்வரி எத்திராஜ் ஃபேமிலிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், இப்போ ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நல்ல பதிவு சொல்ல போகிறேன். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். ஒரு வடக்கு பார்த்த வீடு இருக்குது சார். அந்த வடக்கு பார்த்த வீட்டில் வடக்கு பார்த்த ஒரு வீடு தெரு மாதிரி இருக்குது. அந்த தெருவில் வடக்கு பார்த்த வீடு சார். அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு நல்லா கிழக்குலேயும் நல்லா ஒரு அஞ்சடி சந்து இருக்குது சார். ஒரு பாதை மாதிரி போகுது சார். அது அது வழியாக நிறையா வீட்டுக்கு போகிறாங்க சார் பின்னாடி. அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு மேற்குலேயும் சந்து இருக்குது சார். அது ரெண்டு டி ஜங்ஷன் மாதிரி. அது எங்கேயாவது ஒரு இடத்துல அற்புதமாக கிடைக்கும் அந்த மாதிரி வீடெல்லாம். அந்த வீடு வந்து என்ன சார் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நல்லா பாருங்கள், நம்ம அமைக்கிற விஷயந்தான். ஒரு வடக்கு பார்த்த வீட்டிற்கு கிழக்குலையும் ஒரு பொது சந்து, நல்லா ஆறு அடி சந்தோ அஞ்சடி சந்தோ இல்லை மூணு அடி சந்தோ இல்லை ஒரு தெருவே போகுது அப்படின்னாலும் சரி கிழக்கில். அதே மாதிரி வடக்கில் நேராக தெரு போகணும். அப்புறம் அந்த மனைக்கு மேற்கில் ஒரு சந்து போகணும். இது எப்படி இருக்குன்னு பார்த்தா பானா மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
இது வந்து நான் அந்த ரெண்டு கை வச்சுருக்கிறது வடக்கு. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க, இப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்கு சந்து, இது வந்து மேற்கு சந்து, இது வடக்கு. இப்படி இருக்கும் மனை. இந்த பானா மாதிரி இந்த மனை இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பு, அந்த சந்து சொல்கிறேன், பானாவாக தான் இருக்கணும். ரொம்ப அதாவது ஒரு குடும்ப ஒற்றுமை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம், தரமான விஷயம். அந்த வீட்டில் உள்ள ஆண்கள் நல்லா இருப்பாங்க, அட்டகாசமாக ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா கிழக்கு சந்து ஆண்களை மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணும், அதாவது சூப்பராக வச்சுருக்கோம். அதே மேற்கு சந்து என்ன சார் பண்ணும் அப்படின்னு நிச்சயமாக கேட்டிங்கன்னா பெண்களும் சூப்பராக இருப்பாங்க, அட்டகாசமாக. இப்போ பெண்கள் வந்து ரொம்ப தீர்க்கமான முடிவெடுப்பாங்க, தீர்க்கமான மனநிலையில் இருப்பாங்க. ஆண்களும் சிறப்பாக இருப்பாங்க, பெண்களும் சிறப்பாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜநிலையை கூடிய டபுள் டோராக தான் போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு டோர் கணவன், ஒரு டோர் மனைவி. இப்போ இப்போ எப்பயுமே ராஜநிலை மட்டும் ஒத்த டோராக போடக்கூடாது. என்னுடைய கான்செப்ட் இது. இது நீங்கள் ஒத்த டோர் போட்டுக்கிறீங்கன்னா அது போட்டுங்க, நான் சொல்ல மாட்டேன். சார் ஒத்த டோரை மாற்றினா அப்படின்னா பெண்ணுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க நீங்கள், உண்மையாக சொல்கிறேன். இரட்டை கதவு அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு கதவு ஆண், ஒரு கதவு பெண். அப்போ ஆணும் பெண்ணும் சமம், சரி சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் அந்த இரட்டை தலைவாசல். அந்த தலைவாசலில் ரெட்டை கதவு வைக்கிறது. சார் நான் ஒத்த கதவு தான் வச்சுக்கிறேன், வச்சுங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது பெண்ணை மதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ கிழக்கில் போகிற சந்தும் மேற்கில் போகிற சந்தும் ஒரு குடும்பத்தில் ஆணும் சூப்பராக இருப்பாங்க, பெண்ணும் சூப்பராக இருப்பாங்க. அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் நடக்கும். ஏன்னா வடக்குலேயும் அது ஒரு பெரிய தெரு நிச்சயமாக. அப்போ பானா மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து அந்த வீடு, ப்ளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. இந்த வடமேற்கு மேற்கு தெருக்குத்து வந்துருச்சுனாவே என்ன பண்ணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் மேலை நாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பணவரவு அதிகரிச்சிடும் அந்த வீட்டுக்கு நூறு சதவீதம். மேற்கு பார்த்த அந்த வீட்டுக்கு, மேற்கு பார்த்த சந்துக்கு மிகப்பெரிய உள்ள பணத்தை வந்து வரவழைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க ஃபாரினில் இருப்பாங்க, இல்லைன்னா அந்த ஃபாரின் கம்பெனி மூலமாக இவங்க வீட்டுக்கு பணம் வரும், இல்லைன்னா ஃபாரின் கம்பெனியில் யாராவது ஒர்க் பண்ணுவாங்க. மேலை நாட்டு பணம் நிச்சயமாக அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அப்போ சார் கிழக்கு, சார் கிழக்கு சார், சார் கிழக்குன்னா ஆண் அந்த வீட்டில் வந்து ரொம்ப சூப்பராக இருப்பாங்க, ஆணும் சூப்பராக இருப்பாங்க. வடக்கு அது பெண்ணும் சூப்பராக இருப்பாங்க, ரொம்ப ஜாஞ்சாண்டிக்காக இருப்பாங்க. அப்போ வடக்குலேயும் ரோடு அந்த வீட்டில் வடக்கு வாசல். நீங்கள் அந்த வீட்டை வந்து அது மாதிரி இருக்கிற வீட்டை வடக்கு வாசலும் வச்சுக்கலாம், கிழக்கு தலைவாசலும் வச்சுக்கலாம், மேற்கு தலைவாசலாகவும் வச்சுக்கலாம். அப்போ நம்ம மனைகள் வாங்கும் பொழுது, இடம் வாங்கும் பொழுது எப்படி வாங்கணுங்கிறது தான் ஒரு விஷயம் இருக்குது ஒழிய, நம்ம பாட்டை ஒரு மனையை எப்படி வாங்கணும், எப்படி வீடு கட்டணுங்கிற விஷயம் இல்லாமல் நீங்கள் பாட்டு ஏனோ தானோ நீங்கள் கட்டினீங்கன்னா என்ன நடக்கும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற விஷயம் எளிமையான ப- யார் மனதையும் புண்படுத்துறதுக்காகவோ யார் மனதையும் கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நான் சொல்லவே கிடையாது. நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. முதல் விஷயம், நோய் சம்பந்தமான பிரச்சனையே இருக்காது. ஒரு கிழக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா நோய் சம்பந்தமான பிரச்சனைக்கு வேலை கிடையாது. கிழக்கு ஏன்னா சூரியன், வடக்கு ஏன்னா காற்று, வடகிழக்கு காற்று, காற்றும் சூரியனும் ஒரு வீட்டுக்குள்ள வரையில வாஸ்து தவறுகள் ஏற்படுவதே இருக்காது. வாஸ்து தவறுக்கே வேலை இருக்காது வீடை சரியாக கட்டினா. அப்போ வீடு சரியாக கட்டினா என்ன, ஒரு நோய் சம்பந்தமான பிரச்சனைக்கே வேலை கிடையாது. அந்த வீட்டில் திருமணம் எல்லாருக்கும் கரெக்டாக நடக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் ஜம்முன்னு நடக்கும், பாசிட்டிவாக சொல்கிறேன். அதே மாதிரி குழந்தை பிறப்பும் அட்டகாசமாக வரும், குழந்தைகளும் சூப்பராக இருப்பாங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆரோக்கிய லெவலில் இருப்பாங்க. அது போன்ற வீடுகளில் நம்ம அந்த தெற்கில் ஒரு ச ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும் நிச்சயமாக. பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனைங்கிற விஷயத்துக்கே வேலை இருக்காது. பெண்களுக்கு வந்து யார் நம்ம வீட்டில் வந்து யாருக்காவது கேன்சர் வருது, மூளையில் பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கே வேலை கிடையாது. எல்லாருமே நல்லா இருப்பாங்க, அட்டகாசமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைங்கிற விஷயத்துக்கே வேலை கிடையாது, பிரச்சனையே இருக்காது. அட்டகாசமாக ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவருக்கு ஒருவர் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயத்தை செய்வாங்க கணவனும் மனைவியும். அதே மாதிரி வருமானத்தில் தடையே இருக்காது, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு நிச்சயமாக. அப்புறம் தொழில் முடக்கம் இருக்கவே இருக்காது. தொழில் முடக்கம், தொழில் வந்து சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வருமானம் தடை இருக்காது, தொழிலில் முடக்கம் இருக்காது. இவை அனைத்திற்கும் காரணம் காரணம் என்ன சார்? ஒரே தீர்வு சொல்லுங்க சார். அப்போ நம்ம வீடை வந்து சரியாக உள்கட்டமைப்பை கரெக்டாக அமைக்கணும். இப்போ கிழக்கு பார்த்த சந்து இருக்குது, மேற்கு பார்த்த சந்து இருக்குது, வடக்குலையும் தெரு நெட்டுக்கும் போகுது. அப்போ நம்ம எப்படி அமைக்க போகிறோம்? இதுதான் உண்மை. ஒரு குடும்பம் எப்படி இருக்குன்னா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான்னு விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கையும், அப்பா அம்மாவை மதித்து வாழக்கூடிய வாழ்க்கையும் அற்புதமான வாழ்க்கை. ஒரு குடும்பம்னா என்ன? அந்த குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக. வாசி ஏன் சார் பார்க்குறோம்? இப்போ நான் சொன்ன காரணம் எல்லாமே நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கணும், அவ்வளோதான். நான் கேன்சரோட எங்கள் வீட்டில் இருக்கேன் சார், எங்கள் வீட்டில் மூளை பாதிப்போடு இருக்கேன் சார், எங்கள் வீட்டில் ஆன்டிசம் குழந்தை இருக்குது சார், எங்கள் வீட்டில் வந்து கிட்னி பிரச்சனை இருக்குது சார், எங்கள் வீட்டில் என் ஓ என் பொண்ணுக்கு வந்து பீரியட் பீரியட் வரா சார், கர்ப்பப்பையன் ஒய்ஃபுக்கு எடுத்துட்டாங்க சார், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சார், இந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரிலாம் இல்லாமல் வாழ்க்கையில் தரமான வாழ்க்கை, அண்ணன் தம்பிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிற வாழ்க்கை, பணம் நிறையா வந்துடும், நிம்மதி வரும், நிறைவு வரும், மகிழ்ச்சி வரும். அப்போ கிழக்கில் சந்து, ஒரு சந்து வேலை செய்யுமா அப்படின்னா சூப்பராக வேலை செய்யும். கிழக்கில் உள்ள தெரு, வடக்கில் உள்ள தெரு, மேற்கில் உள்ள தெரு, இது அப்படியே பானா மாதிரி நான் சொல்லிட்டேன். இந்த வடக்கு தெரு நேராக போயிடும். அதுக்கு வடக்குக்கு எய்த்தா அப்படி உள்ளது எந்த தெருவும் வரக்கூடாது. நல்லா கேட்டுங்க. இது மாதிரி வந்துட்டு எய்த்தா அப்படி தெரு வருதுன்னா என்னை கேட்கக்கூடாது, நான் சொல்கிற விஷயம். இது போன்ற அமைப்பில் வீடை வந்து சரியாக கட்டணும். அப்போ வீடு கட்டும் பொழுது எந்த மூ மூலையும் க அதாவது கட்டும் பொழுது க கட் பண்ணாமல் சிறப்பாக கட்டும் பொழுது அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த கைக்கு கொடு, இந்த கையிலேருந்து இந்த கைக்கு கொடுக்கறது தெரியாமல் செய்யணும்னு நினைப்பாங்க. தர்ம சிந்தனை தோணும், பிறர் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். அப்போ மேற்கு மேலை நாட்டிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். வடமேற்கு மேற்கு தெருக்குத்து மேலை நாட்டு பணம் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். பணம் பணம் வந்து தடையே இருக்காது, தடை கொ கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு தொழில் பண்ணுறவங்க வீடாக இருந்துச்சுன்னா தொழில் முடக்கமே இருக்காது, தொழில் ஓடிக்கிட்டே இருக்கும். தொழில் ஓடிக்கிட்டே இருக்கு, பணம் வந்துக்கிட்டே இருக்குன்னா மனைவி சூப்பராக இருக்காங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறாங்க, அப்பா அம்மா நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்கிற அந்த விஷயம் தான். அந்த வீட்டில் குடும்ப ஆண்மகன் நல்லா சிறப்பாக இருப்பான். ஆணும் ஜம்முன்னு இருப்பாங்க, பெண்ணும் ஜம்முன்னு இருப்பாங்க. ஒரு ஆணும் சூப்பராக இருக்கணும், ஒரு பெண்ணும் சூப்பராக இருக்கணும் சார் அப்படின்னா எது போன்ற அமைப்புள்ள தெரு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனைக்கு வடக்கு பார்த்த மனைக்கு ஒரு கிழக்கு சந்து ப்ளஸ் ஒரு மேற்கு சந்து, அப்படியே நெட்டுக்கும் வடக்குலேருந்து வடக்கு பார்த்த மனைக்கு கிழக்குலேயும் சந்து மேற்குலேயும் சந்து இருந்தால் அந்த குடும்பம் சூப்பராக இருக்கும். அப்போ சார் தெரு மட்டும் கரெக்டாக இருக்குது சார், நான் வீடெல்லாம் கட் பண்ணிட்டேன் சார். அந்த கட் பண்ணால் அந்த ஒரு மூலையை கட் பண்ணிங்கன்னா கட் பண்ண பாதிப்பு ஏற்படும். அந்த வீட்டில் ஒரு வடமேற்கை கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாதிப்பு ஏற்படும், வடகிழக்கை கட் பண்ணால் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், தென்கிழக்கை கட் பண்ணால் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், தென்மேற்கை கட் பண்ணிட்டீங்கன்னா கட் பண்ணால் தெருவும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வீடு கட்டக்கூடிய கட்டுமான பணியும் உள்ளேயும் சரியாக கட்டணும். அப்போ கட்டும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். படுத்தா நிம்மதியாக தூங்கணும் சார். பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, பணத்தோட என்ன வேணும், குணமும் வேணும், லைஃபே வந்து ஹாப்பியாக இருக்கணும். அப்போ ஒய்ஃபை நீங்கள் ஹாப்பியாக வச்சுருப்பீங்க. இதுதான் உண்மையான விஷயம் நிச்சயமாக. அப்போ வாழ்க்கையில் நம்ம கிழக்கு சந்து, ஒரு வடக்கு பார்த்த மனையில் கிழக்கு சந்து மேற்கு சந்து என்ன பண்ணுன்னா ஒரு மனிதனை உச்சாணி கொம்பு உயரத்தில் கொண்டு போய் வைக்கும். அப்போ நம்ம வீடை வந்து கரெக்டாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே வந்து சதுரம் செவ்வகம், ஒவ்வொரு அறையும் சதுர செவ்வகம். அப்போ வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்கக்கூடாது. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை வீடு கட்டுமான அமைப்பில் சரியாக கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்கிறேன். நிச்சயமாக இன்றைக்கி வந்து அதாவது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இன்றைக்கி டே டூ ரொம்ப சூப்பராக போச்சு. நேற்று விதவிதமான கடையில் விதவிதமான சாப்பாடு. அதாவது காத்தால ஒரு இடத்துல சாம்பார், அதாவது சா இட்லி வடகிரி, அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் ஸ்வீட்ஸில் வந்து ஸ்வீட்ஸு, சம்சா, டீ டீ ஒரு கடையில், காஃபி ஒரு கடையில், மத்தியானம் சாப்பாடு வந்து சூப்பராக சங்கீதாஸு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயத்தில் வந்து நைட்டு வந்து அசோகா அல்வா ப்ளஸ்ஸு சூப்பராக சா ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து இடியாப்பம், ஆப்பம், அதுக்கப்புறம் நல்லா ஜம்முன்னு பாதாம் பால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாதாம் பால் நானே அந்த அந்த பாதாம் பாலை குடிச்சுவிட்டேன். அதுக்கு ஒழுங்காக வாயை கட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த வாசையை தூண்டுற மாதிரி எங்கள் டாக்டர் பண்ணுற வேலை இருக்குது, செம வேலையை பண்ணி விட்றாரு. நேற்று அதுக்கப்புறம் போய் மினி சாம்பார் இட்லி நைட்டு சங்கீதாஸில் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, ரொம்ப நாளாக சாப்பிடல, உடம்பை கண்ட்ரோலாக வச்சுருந்தேன். என் நாக்கை ஆசையை தடவி ஏற்றி விட்டார் என் டாக்டரு. இது நல்லா இருந்துச்சு உண்மையிலே, நல்ல கிளாஸ் சூப்பராக போச்சு. மக்கள் வந்து பயன்பெறணும். அதாவது நான் தான் எல்லாமே எனக்கு தான் தெரியும்னு மாறு தட்டுற விஷயமே இல்லை. எனக்கே தினமும் ஒவ்வொரு இடங்களுக்கும் புது புது விஷயங்களை வாஸ்து கற்றுத்தருது, நமக்கே கற்றுத்தருது. அப்போ வாஸ்து கர்மாவான்னு கேட்டால் கர்மா கிடையாது. நீங்கள் அழகாக டிராயிங் போட்டு ஜம்முன்னு பில்டிங்கை பில்டிங்கை டிராயிங் போட, இது ஒரு நல்ல விஷயம், ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல விஷயம். நல்ல விதையை விதைக்கிறோம், நம்ம பதற விதைக்கல, நெல்லை விதைக்கிறோம். அப்போ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் நிச்சயமாக. வாழ்க்கையில் உங்களுக்கு வருமானம் எக்ஸ்ட்ரா எனக்கு வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வாங்க. ஆகஸ்ட் மாதம் கிளாஸ் நடக்க போகுது. அடுத்தது இப்போ மணி ஒர்க் ஷாப்பு சொக்கு சார் நடத்த போகிறாரு. அது முதல் வாரமாக இரண்டாவது வாரமாக தெரியல, நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நிச்சயமாக நாளைக்கு வந்துடுறேன் லைவ் லைனில் லைவில். ரொம்ப சூப்பராக இருக்குது, கற்றுக்குங்க. கற்றுக்கிறது எவ்வளோ இருக்குது, கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நேற்று போவேல ஒவ்வொரு சந்துக்குள்ளெல்லாம் போவேல பார்த்தாலும் தான் வீடெல்லாம் எப்படி எப்படி கட்டியிருக்கான்னு அப்படியே மெட்ராஸில் பார்த்தா என்னடா இப்படி வீடு கட்டியிருக்கானேன்னு நினைக்க வைக்கிது. அடையாறு கேட்டை வேற, அடையாறு கேட்டு ஹோட்டலை அப்படியே ஃபுல்லாக இடிச்சிட்டு இது போட்டான். அதில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினா நாற்பது கோடி, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு வந்து என்னென்னா நீங்கள் வந்து ஐடி பேப்பர் கொடுக்கணும். அதுக்கு தகுதியான ஆளான்னு பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட அவங்க பே பேசுகிறதுக்கே சிட்டிங்கில் உட்காருவாங்களாம். என்ன பாருங்கள் கொடுமை சார், என்ன கொடுமை சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். யாரையும் கெடுக்குன்னு நினைக்காதீங்க, பிறரை வாழ வைத்து வாழுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்களும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.